நம்மிடம் வேலை செய்யும் நபர்களை எந்த அளவுக்கு பொறுப்பானவர்களாக இருந்து நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதை உணர்த்தும் ஒரு நகைச்சுவை சிறுகதை இது. பணக்கார வணிகனும் முட்டாள் வேலைக்காரனும். இது Kakkan Kathai Neram. நான் அருணா. ஒரு ஊரில் வணிகன் ஒருவன் இருந்தான். பணக்காரனான அவன் சரியான கஞ்சன். எனவே முட்டாளான ஒருவனை வேலைக்காரனாக வைத்திருந்தான் வணிகன். ஒரு நாள் அவனை அழைத்து, நம் வண்டியை எடுத்துக்கொண்டு பனங்காட்டுக்கு போ. அங்கே பலர் பனை மரங்களை வெட்டி வண்டியில் ஏற்றிக்கொண்டு இருப்பர். அதே போல் நீயும் மரங்களை வெட்டி கொண்டு வா என்றான். அப்படியே அவனும் வண்டியை ஓட்டிக்கொண்டு சென்றான். அங்கே சிலர் மரங்களை வெட்டி வீழ்த்தி கொண்டிருந்தனர். சிலர் கீழே கிடக்கும் மரங்களை முயன்று வண்டியில் தூக்கி போட்டு கொண்டிருந்தனர். இதை பார்த்ததும் வேலைக்காரனால் சிரிப்பை அடக்க முடியவில்லை. என்ன, இவர்கள் எல்லாரும் முட்டாள்களாக இருக்கின்றனர். மரம் வெட்டும் போதே அதற்கு கீழாக வண்டியை வைத்தால் மரம் அதில் சரியாக விழும். வீணாக ஒரு முறை பூமியில் கிடக்கும் மரத்தை வண்டியில் ஏற்ற வேண்டாம் என்று நினைத்தான் அந்த வேலைக்காரன். என் திட்டத்தை இவர்கள் கண் முன்னாலேயே செய்து காட்டி நான் எத்தகைய அறிவாளி என்பதை புரிய வைப்பேன் என்ற எண்ணத்தில் தான் வெட்ட வேண்டிய பெரிய மரத்தை தேர்ந்தெடுத்தான். கோடாரியால் அந்த பனை மரத்தின் அடிப்பகுதியை பாதி அளவுக்கு வெட்டி முடித்தான். பிறகு அந்த மரம் விழக்கூடிய இடத்திற்கு நேராக மாட்டுடன் வண்டியை நிறுத்தினான். மரம் வெட்டி கொண்டிருந்த மற்றவர்கள் ஏன் இவன் இப்படி பைத்தியக்கார வேலை செய்கிறான் என்று நினைத்தனர். சிறிது நேரத்தில் அந்த மரம் சடசடவென்ற சத்தத்துடன் வண்டியின் மீது வேகமாக விழுந்தது. அவ்வளவுதான், வண்டி தூள் தூளானது. கால் உடைந்து குற்றுயிரும் கொலையுருமாக மாடுகள் துடித்து கொண்டிருந்தது. இதை கண்டு அவன் திகைத்து விட்டான். தன் திட்டத்தில் என்ன குறை என்று அவனால் கண்டுபிடிக்கவே முடியவில்லை. என் திட்டம் நல்ல திட்டம்தான், வண்டிக்கு தான் வலிமை இல்லாமல் போய்விட்டது என்ற முடிவுடன் வீடு திரும்பினான். நடந்ததை அறிந்த வணிகன், முட்டாளாக இருக்கிறாயே, இப்படி செய்யலாமா என்று வேலைக்காரனை திட்டினான். சில நாட்கள் சென்றன. திடீரென்று அந்த ஊரில் மண்ணெண்ணெய் பஞ்சம் வந்துவிட்டது. தன்னிடம் இருக்கும் இருபத்தைந்து பீப்பாய் எண்ணெயை பதுக்கி வைத்தால் நிறைய லாபம் கிடைக்கும் என்று நினைத்தான் வணிகன். உடனே வேலைக்காரனை அழைத்து, கடையில் இருக்கும் மண்ணெண்ணெய் எல்லாவற்றையும் இன்றிரவு நம் தோட்டத்தில் பள்ளம் தோண்டி புதைத்து விடு, யாருக்கும் தெரியக்கூடாது என்றான். வணிகன் சொன்னபடியே நள்ளிரவில் பெரிய பள்ளம் தோண்டினான் வேலைக்காரன். ஒவ்வொரு பீப்பாயாக உருட்டி சென்று அதிலுள்ள எண்ணெயை பள்ளத்தில் ஊற்றினான். இப்படியே எல்லா பீப்பாய்களில் உள்ள எண்ணெயையும் ஊற்றி காலி செய்தான் அந்த முட்டாள் வேலைக்காரன். இப்பொழுது அவன் உள்ளத்தில், இந்த காலி பீப்பாய்களை என்ன செய்வது, இது குறித்து முதலாளி ஒன்றுமே சொல்லவில்லையே என்று சிந்தனை செய்தான். சரி, அவரையே கேட்டுவிடுவோம் என்ற எண்ணத்தில் நன்றாக தூங்கிக் கொண்டிருந்த வணிகனை எழுப்பினான். ஐயா, நீங்கள் சொன்னபடி மண்ணெண்ணையை எல்லாம் பள்ளத்தில் தோண்டி புதைத்து விட்டேன். காலி பீப்பாய்களை என்ன செய்வது என்று கேட்டான். வணிகனுக்கு சிறிது சிறிதாகத்தான் உண்மை புலப்படத் தொடங்கியது. ஐயோ, இவன் மண்ணெண்ணெய் எல்லாவற்றையும் குழி தோண்டி மண்ணில் ஊற்றி அதை வீணடித்து விட்டானே, இனி நாம் என்ன செய்ய முடியும் என்று எண்ணினான் வணிகன்.
மறுபடியும் அந்த முட்டாள் வேலைக்காரன், ஐயா, நான் இந்த பீப்பாய்களை என்ன செய்வது என்று கேட்டான். அந்த பீப்பாய்களை எல்லாம் எடுத்து என் தலையில் கவுரு என்றார் வணிகர் கோபமாக. சரி ஐயா என்று உடனே அவன் தோட்டத்திற்கு சென்றான். ஐயையோ, இவன் மண்ணெண்ணெய் பீப்பாய்கள் நம் தலையில் கவுத்து நமக்கு தீ வைத்து விட்டாலும் விடுவான் என்று அந்த ஊரை விட்டே ஓடிவிட்டான் அந்த பணக்கார வணிகன். இந்த பணக்கார வணிகனுக்கு இது தேவைதான்.